திருச்சிற்றம்பலம். Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஊரில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்து மத்தியில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் வந்து ரொம்ப ஆழமானது அப்படிங்கிறனால அதில் குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க அந்த ஊர்க்காரங்க. அந்த தடையும் மீறி யாராவது போய் அங்கே குளிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஊர் பஞ்சாயத்து சார்பாக சில காவல் ஆட்களை அங்கே நியமிக்கிறாங்க. அவங்க வந்து அந்த குளத்தின் கரையில் இருந்துக்க வேண்டியது. யாராவது அந்த குளத்துல வந்து குளிக்க வர்றப்போ இந்த குளத்துல குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள திருப்பி அனுப்ப வேண்டிய வேலை வந்து அந்த காவலாளர்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சிறுவன் வந்து அந்த குளத்துல வந்து குளிக்க வர்றான். அப்போ இவங்க வந்து வழக்கம் போல் அவனை குளிக்க விடாமல் இது வந்து ரொம்ப ஆழமான குளம், இங்கே குளிக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்ப முயற்சி பண்ணுறாங்க. அந்த சிறுவன் என்ன பண்ணுறான், இவர்களுடைய பேச்சையும் மீறி வந்து குளத்துல வந்து குதிக்கிறான். குதிச்சோன்னா ஆழமான பகுதிக்கு போகிறப்ப அவன் உயிருக்கு ஆபத்துன்னு கையும் காலையும் ஆட்டவும் இந்த காவலாளர்கள் போய் நீந்தி போய் அந்த சிறுவனை வந்து காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து விட்டு கண்டித்து அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் சொன்னோம், குளத்துல வந்து ஆழம் அதிகம்னு சொல்லி சொன்னோம், நீ போய் குளிக்கிற, இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையனை திரும்ப அனுப்புகிறாங்க. அவன் மறுபடியும் மறுநாள் மறுபடியும் வர்றான். வந்து மறுபடியும் அதே மாதிரி அந்த காவலர்கள் வந்து எச்சரிக்கிறாங்க. அவர்களுடைய எச்சரிக்கையை விளையாட்டாக சிரிச்சுக்கிட்டே மீறி மறுபடியும் அந்த குளத்துல போய் குதிக்கிறான். அதே போல் அந்த ஆழமான இடத்துக்கு வரவும் கையை காலை நீட்டி ஆபத்து ஆபத்துன்னு கத்தவும் இந்த காவலாளர்கள் மறுபடியும் குளத்துல நீந்தி போய் அந்த சிறுவனை காப்பாற்றி கரையில் கொண்டு வந்து விடுறாங்க. இது இந்த பையனுக்கு தினந்தோறும் ஒரு வேடிக்கையாகவும் ஒரு நகைச்சுவையாகவும் இருக்க போக இதை இந்த சிறுவன் வந்து தினந்தோறும் செய்ய ஆரம்பித்தான். அப்போ இந்த காவலர்களுக்கு இது ஒரு எரிச்சலை உண்டு பண்ணுச்சு, கோபத்தை உண்டு பண்ணுச்சு. இந்த சிறுவனுக்கு சரியான ஒரு பாடத்தை கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வழக்கம் போல ஒரு நாள் அந்த சிறுவன் வந்து குளத்துக்கு வர்றான். வந்து அதே போல் அந்த குளத்துல குதிக்கிறான். ஆழமான இடத்துக்கு போகிறப்போ அவனுடைய கால்கள் வந்து எதுலையோ சிக்கி அப்படியே இழுக்கப்படும் போது அவன் ஆபத்து ஆபத்துன்னு கத்துறான். அப்போ அந்த காவலர்கள் எதுவுமே செய்யாமல் பெசாமல் கரையில் கையை கட்டி பெசாமல் இருக்கிறாங்க. இவனுக்கு, இந்த சிறுவனுக்கு அப்போ பயம் வந்துடுது. ரொம்ப கூச்சலிட்டு கத்துறான், ஆபத்து ஆபத்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி கூச்சலிட்டு கத்துறான். இந்த காவலாளர்கள் எதுவுமே செய்யலை, பெசாம கையை கட்டி பெசாம இருக்கிறாங்க. அப்போ அந்த சிறுவனுக்கு உண்மையிலேயே உயிர் பயம் வந்துடுது. வந்து ரொம்ப கூச்சலிட்டு கத்தவும் கடைசி கட்டமாக அந்த காவலாளர்கள் வந்து நீந்தி அந்த சிறுவனை வந்து கையை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து கரையில் சேர்த்துட்றாங்க. சேர்த்தோன்னா கண்டித்து அனுப்புகிறாங்க. இந்த முறை அந்த சிறுவன் வந்து உண்மையிலேயே பயந்துடுறான். நல்ல வேளையாக அந்த காவலாளர்கள் தன்னை காப்பாத்தினால நம்ம வந்து உயிர் பிழைச்சோம், இல்லை அப்படின்னா இந்த ஆழமான குளத்துல சிக்கி நம்ம இறந்து போயிருப்போம் அப்படிங்கிற அந்த பயம் வந்தோடனே அவன் வந்து அடுத்த நாள்ல இருந்து அந்த சேட்டையை அவன் செய்யறதில்லை.
இந்த கதை ஒரு தேவாரத்தில் சொல்லப்பட்டது. இந்த தேவாரத்தை பாடியவர் திருநாவுக்கரசு பெருமான், அப்பர் சுவாமி என்று வழங்கப்படுகின்ற திருநாவுக்கரசு சுவாமிகள். திருநாவுக்கரசு சுவாமிகள் ஆறாம் நூற்றாண்டுல அப்போ தமிழகத்துல பரவலாக இருந்த சமண சமயத்துல இருந்த நேரத்துல சிவபெருமானால சூளை நோய் கொடுத்து ஆட்கொள்ளப்பட்டு சைவ சமயத்துக்குள்ள வர்றார். மாற்று மதத்துல இருந்து நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு, நம்மளுடைய ஹிந்து தர்மத்துக்கு வந்ததை அவர் வந்து இந்த கதையோட ஒப்பிட்டு சொல்றார். எப்படி அப்படின்னா, மற்ற அந்த சமண சமயத்துல இருந்தப்போ சூளை நோய், அதாவது கடுமையான வயிற்று வலி வந்து அதுல ரொம்ப துன்பம் அடைந்து அவஸ்தைப்பட்டு தான் அவர் வந்து திருவதிகை வீரட்டானம் அப்படின்னு இப்போ கடலூர்ல இருக்கிற கோயில்ல வந்து இறைவன் கிட்டக்க வர்றாரு. அப்போ அவருடைய அக்கா, உடன் பிறந்த சகோதரி வந்து இவருக்கு திருநீர் இட்டு கோயிலுக்கு கூட்டு போறாங்க. அப்பந்தான் வந்து கூற்றாயினவாறு விளக்ககிலீர் அப்படிங்கிற தேவாரத்தை பாடுறாரு. அந்த தேவாரத்துல தான் இந்த கதையை ஒரு பாடலாக சொல்றார். இந்த கதையை ஏன் தன்னுடைய வாழ்க்கையோட ஒட்டி சொல்றாரு அப்படின்னா, எப்படி அந்த சிறுவன் வந்து காவலாளர்கள் சொல்லை மீறி அந்த ஆபத்தில் சிக்கிக்கொண்டு தனக்கு உயிருக்கு ஆபத்து என்று வந்தபோது கரைக்கு வந்தானோ, வந்து அந்த விளையாட்டை விட்டானோ, அதுபோல இறைவனுடைய பாதுகாப்பிலிருந்து விலகி மாற்று மதத்துல போய், அதாவது சமண சமயத்துல போய் தான் இருந்ததை அந்த சிறுவனுடைய அந்த விளையாட்டு காரியமாக சொல்லி, அந்த சமணத்தில் இருக்கும்பொழுது தனக்கு வயிற்று வலி வந்ததை இந்த சிறுவனுக்கு ஏற்பட்ட உயிருக்கு ஆபத்தான கட்டத்தோடு ஒப்பிட்டு, எப்படி அந்த சிறுவனுக்கு கடைசியில உயிர் பயம் காட்டப்பட்டு அவன் வந்து தன்னுடைய விளையாட்டை நிறுத்தி கொண்டு கரையில் வந்து அதற்கு பிறகு ஒழுங்காக இருந்தானோ, அதுபோல தான் வந்து சமண சமயத்தில் இருந்த பொழுது அந்த வயிற்று வலி சூளை நோய் வந்து த ஆட்கொண்டு இறைவன் தன்னை நம்மளுடைய இந்து மதத்துக்கு கொண்டு வந்தார் அப்படிங்கிற கதையை வந்து இதன் மூலமாக சொல்றார். அந்த பாடலை இப்போ பார்க்கலாம். ரொம்ப அருமையான ஒரு தேவாரம். அந்த பாடலை நம்ம இப்போ பார்க்கலாம். காத்தாள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி நீ தாய கயம் புக நோக்கியிட நிலை கொள்ளும் வழி துறை ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அதாவது நமக்கு பாதுகாப்பாக இருந்த இறைவனுடைய அந்த அருளாட்சியிலிருந்து விலகி மாற்று மதத்துக்கு போய் அங்க போய் இருந்து இறைவனுடைய பெருமைகளை அறிந்து கொள்ளாம இருந்த காலகட்டத்துல ஒரு ஆபத்தை தனக்கு காட்டி, எப்படி அந்த சிறுவனுக்கு உயிர் பயம் காட்டப்பட்டதோ அந்த உயிர் பயம் அவனுக்கு தெரியும் வரை கரையில் இருந்த காவலர்கள் பேசாம இருந்தாங்களோ, அதுபோல சமண சமயத்தில் இருந்தபோது தனக்கு வயிற்று வலி வந்ததை சொல்லி கடைசியாக கடைசி கட்டமாக தன்னை காப்பாற்றும் பொருட்டு தன்னை இறைவன் ஆட்கொண்டு அருள் செய்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை வந்து தன்னுடைய வாழ்க்கையோட ஒப்பிட்டு சொல்றார். நம்மளுடைய சனாதன தர்மத்தில் இருக்கும் வரைக்கும் தான் அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறத இங்கே வந்து முத்திரையாக திருநாவுக்கரசு சுவாமி பதிவு பண்றார். இந்த பதிகம் வந்து அவருக்கு சூளை நோய் கொடுத்து இறைவன் ஆட்கொள்ளப்பட்ட போது அவர் பாடிய தேவாரம் இது. திருவதிகை வீரட்டானம் என்ற தலத்துல பாடிய தேவாரம் இது. வந்து அவருக்கு கடுமையான வயிற்று வலி. அதாவது பெரிய புராணத்துல இதை சேக்கிழார் சுவாமி சொல்றப்போ வடமுகாக்கினி அப்படிங்கிற ஒரு அக்னி, பூமிக்கு உள்ளே மத்தி பகுதியில் இருக்கிற அக்னி எப்படி கனன்று கொண்டிருக்குமோ அதுபோல இவருக்கு வயிற்றில் அந்த சங்கடத்தை உண்டு பண்ணி கொண்டிருந்தது. அந்த அளவுக்கு கொடூரமான வயிற்று வலி அப்படின்னு சொல்லி சேக்கிழார் சுவாமி தன்னுடைய பெரிய புராணத்துல பதிவு பண்றார். அத்தகைய வயிற்று வலியால் ஆட்கொள்ளப்பட்டு இறைவனுடைய அருள் பெற்று அதுக்கப்புறம் அவர் வந்து சைவ சமயத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஏராளமான சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு திருத்தொண்டு உழவாரப்பணி தொண்டு செய்து இறைவனுடைய திருவடி நீழல்ல அமர்ந்தார். இந்த தேவாரம் வந்து என்னன்னா, நம்மளுடைய சாதாரண நம்மளுக்கு வந்து ஏற்படுகின்ற வயிற்று வலி சமயத்துல இந்த பதிகத்தை பாடும்போது, திருநீர் பூசிக்கொண்டு இந்த பதிகத்தை பாடும்போது நமக்கு அந்த வயிற்று வலி இறைவன் அருளால நீங்குது அப்படிங்கிறது இன்றைக்கும் கண்கூடாக நாம் காண்கின்ற உண்மை. இதுபோல மற்றொரு தேவார சிந்தனையோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.